கதையின் தொடர்ச்சி முப்பத்தி ஒன்பதாம் அத்தியாயம் வாதாபி தகனம் மாமல்ல சக்கரவர்த்தி தமது கூடாரத்தின் வாசலிலே நின்று மாபெரும் பல்லவ சைனியம் வாதாபி கோட்டை மதுரை நெருங்கி செல்லும் காட்சியை பார்த்து கொண்டிருந்தார் தமது வாழ்நாளிலே மிக முக்கியமான சம்பவம் தன் கண்முன்னால் நடைபெற தொடங்கியிருக்கிறது என்பதை அவருடைய அந்தராத்மா அவருக்கு சொல்லிக் கொண்டிருந்தது அன்றிரவு போகும் மகத்தான கோட்டை தாக்குதலின் காரணமாக ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் வரையிலே அவருடைய பெயர் வாதாபி கொண்ட நரசிம்மன் என்ற சரித்திரத்திலே பிரசித்தி பெற்று விளங்கப் போகிறது ஆனால் அவர் எந்த நோக்கம் காரணமாக இந்த மகத்தான சைனியத்தை சைன்யத்தை கொண்டு வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறுமா சிவகாமிக்கு அவர் கொடுத்த வாக்குறுதி அன்றிரவே மறுநாளோ நிறைவேறுவது நிச்சயம் மூன்று நாளைக்குள்ளே வாதாபி கோட்டையை தகர்த்த வாதாபி நகரம் பற்றி எறிவது நிச்சயம் ஆனால் அதை பார்ப்பதற்கு சிவகாமி உயிரோடு இருப்பாளா ஆ அந்த பாவி உயிரோடு இருந்து வாதாபி எரியும் காட்சியை பார்த்துவிட்டு வெளியேறி வந்தால்தான் என்ன அவளுடைய வாழ்க்கை பழைய ஆனந்த வாழ்க்கையாக போகிறதா ஒரு நாளும் இல்லை அவளுடைய மனோராஜ்யம் எல்லாம் ஒரு சிதைந்த கனவாகிவிட்டது ஒருவேளை அந்த சிதைந்த கனவிலே சிவகாமி சில சமயம் இன்பத்தை காணக்கூடும் தமக்கோ அது கூட கிடையாது தமது பிற்கால வாழ்க்கை ஒரு வறண்ட பாலைவனமாகவே இருக்கும் அந்த எல்லையற்ற நெடிய பாலைவனத்தின் காணல் நீரை தவிர வேறு குளிர்ச்சியான காட்சியே தென்படப்போவதில்லை இந்த இந்தவித சிந்தனைகளில் ஆழ்ந்திருந்த மாமல்லர் தம்மிடம் முடிவாக விடை சென்ற பரஞ்சோதி மீண்டும் வருவதைக் கண்டு சிறிது வியப்புற்றவராய் அவர் தம் அருகிலே நெருங்கியதும் சேனாதிபதி ஏதாவது புதிய விசேஷம் உண்டா என்று கேட்டார் ஆம் பிரபு சத்ருக்னன் திரும்பி வந்தான் என்று சேனாதிபதி கூறி அவன் சொன்ன விஷயங்களை சுருக்கமாக தெரிவித்தார் எல்லாவற்றையும் கேட்ட மாமல்லர் இந்த செய்திகள் காரணமாக நமது யோசனையில் ஏதேனும் மாறுதல் உண்டா என்று கேட்டார் விசேஷமாக ஒன்றுமில்லை பிரபு ஆனால் கோட்டை தாக்குதலை கூடிய விரைவிலே நடத்த வேண்டிய அவசியம் அதிகமாகிறது எதிரில் பாயும் புலியைக் காட்டிலும் காலடியிலே நெளிந்து ஓடும் பாம்பு அதிக அபாயம் உள்ளதல்லவா அப்படியானால் காபாலிகையின் கதையை நீர் நம்புகிறீரா உமது யுத்த சீட்டு அனுப்பியது புலிகேசி இல்லை நாகநந்தி பிக்ஷுதான் என்று நினைக்கிறீரா நானும் உங்களுடனே கோட்டைக்குள் இப்போதே வந்துவிடட்டுமா வேண்டாம் பிரபு தாங்கள் இங்கே இருப்பதுதான் உச்சித்தம் என்று கருதுகிறேன் எது எப்படி போனாலும் இந்த தடவை தளபதி பரஞ்சோதி சிவகாமி தேவியை தாமே முதலிலே சந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார் முன்தடவை மாமல்லர் சிவகாமியை சந்தித்து பேசியதன் விபரீத விளைவை அவர் மறந்துவிடவே இல்லை அந்த மாதிரி இம்முறை ஏற்படாமல் தடுப்பதால் தம் கடமை என்று கருதினார் மாமல்லரும் தம் பல காரணங்களினால் சிவகாமியை உடனே சந்திக்க விரும்பவில்லை எனவே அவர் பின்வருமாறு கூறினார் அப்படியே ஆகட்டும் சேனாதிபதி ஒரு விஷயத்தை மறந்துவிட வேண்டாம் புலியை விட பாம்பு கொடியது என்று நீர் கூறியது முற்றிலும் உண்மை நாகநந்தி விஷயத்தில் தாட்சண்யமே பார்க்க வேண்டாம் அந்த கள்ளபிக்ஷு உயிரோடு இருக்கும் வரையிலே இந்த வாழ்க்கையில் நம் இருவருக்கும் நிம்மதி கிடையாது இதை மறக்க மாட்டீர் அல்லவா மறக்க மாட்டேன் பிரபு இதற்கு பிறகும் சேனாதிபதி தயங்கி நிற்பதைக் கண்ட மாமல்லர் இன்னும் ஏதோ சொல்வதற்கு இருக்கிறதா என்று கேட்டார் அதற்கு பரஞ்சோதி ஆம் இன்னும் ஒரே ஒரு விஷயம் மன்னிக்க வேண்டும் வாதாபி நகரை எரித்துவிட வேண்டும் என்ற கட்டளையில் மாறுதல் இல்லையே என்று கேட்டார் சேனாதிபதி போதும் இந்த நிமிஷமே நான் கோட்டை வாசலுக்கு போகிறேன் இனி உம்மை நம்பி பயனில்லை நீ திருநீறு தரித்து ருத்ராட்சம் அணிந்து சிவபஜனை செய்ய செல்லும் பிரபு திருநீறு தரித்த பெருமான் திருபுரத்தையை எரித்தார் இந்த வாதாபியை எரிப்பது அவருக்கு பெரிய காரியமில்லை இன்றிரவே வாதாபி நகரம் பற்றி எரிவதை காண்பீர்கள் அப்படியானால் ஏன் இந்த தயக்கம் கேள்வி எல்லாம் தங்களுடைய விருப்பத்தை நிச்சயம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் கோட்டைக்குள்ளே புகுந்த பிறகு நகரை எரிக்க வேண்டும் என்று தங்கள் கட்டளையிட்டீர்கள் அதை மாற்றி செய்ய விரும்புகிறேன் முதலிலே வாதாபி தகனம் ஆரம்பமாக போகிறது வெளியிருந்தபடியே நெருப் நெருப்பு பந்தங்களை நகருக்குள்ளே எரியும்படி கட்டளையிடப் போகிறேன் இதற்கு என்ன அவசியம் நகரத்துக்குள்ளே இருந்து நம் வீரர்கள் கொண்டு வரும் பொருட்களில் பாதி அவர்களுக்கே சொந்தம் என்று சொல்லியிருக்கிறேன் ஆகையால் நகரம் பற்றி எறிவதை காணும் பொழுது நம் வீரர்களின் வேகம் ஒன்றுக்கு பத்து மடங்கு ஆகும் பிரபு நாளை சூரிய உதயத்திற்குள்ளே நான் இந்த கோட்டைக்குள்ளே பிரவேசித்தாக வேண்டும் அதற்கு மேல் தாமதித்தால் சிவகாமி தேவியை காப்பாற்றுவது அசாத்தியமாகிவிடலாம் சூரிய உதயமாகும் சமயத்திலே தாங்களும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் இன்று ஓரிரவு தூங்காமல் வாதாபி தகனத்தை பார்த்து கொண்டிருங்கள் என்று சொல்லிவிட்டு சக்கரவர்த்தியின் மறுமொழிக்கு காத்திராமல் சேனாதிபதி விரைந்து சென்றார் சேனாதிபதி சொன்னபடியே அன்று நடுநிசி நேரத்திலே வாதாபி தகனம் ஆரம்பமாயிற்று கோட்டை மதலை சுற்றி ஆங்காங்கே பெரிய உயரமான தூக்கு மரங்கள் நிறுத்தப்பட்டன அந்த மரங்களின் மீது ஏறி நின்று அதற்கென்று பயிற்சி செய்யப்பட்டிருந்த பல்லவ வீரர்கள் கொளுத்தப்பட்ட தீப்பந்தங்களையும் கந்த வெடிகளையும் நகருக்குள்ளே வீசி எறிந்தார்கள் தீப்பந்தங்கள் போகும்போதே காற்றினால் ஜுவாலை விட்டுக்கொண்டு கொண்டு சென்று விழுந்த இடங்களிலெல்லாம் குபீர் குபீர் என்று தீ மூட்டும் காந்த வெடிகளும் ஆங்காங்கு வெடித்து நெருப்பை பரப்பின அன்றிரவு மூன்றாம் ஜாமத்திற்குள்ளே லட்சோப லட்சம் ஜனங்கள் வசித்த அந்த வாதாபி மாநகரத்தில் நார்புறமும் தீ மூண்டு எரியத் தொடங்கியது அக்னிதேவனுக்கு உதவி செய்ய வாயு பகவானும் வந்து சேர்ந்தார் மூண்டடித்த காற்றினால் தீயினால் ஜுவாலைகள் குதித்து குதித்து பாய்ந்து வாதாபி நகரின் மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் எல்லாவற்றையும் விரைவாக விழுங்கத் தொடங்கின தீயோடு புகையும் படலம் படலமாக எழுந்து எட்டு திசையையும் வானத்தையும் மறைத்தது அதே சமயத்தில் பல்லவ பாண்டிய வீரர்கள் கோட்டையை நாற்பருமும் சூழ்ந்து கொண்டு மதில் மீது ஏறி குதிக்க முயன்றார்கள் மதில் இருந்த சாளுக்கிய வீரர்கள் அவர்களை தடுத்தார்கள் அவர்களுடைய வாளாலும் வேலாலும் அம்புகளாலும் தாக்கப்பட்டு ஆயிரம் ஆயிரம் தமிழ் வீரர்கள் உயிரிழந்து விழுந்தா உயிர் இழந்து விழுந்தார்கள் ஆயினும் சமுதிரத்தில் பெரும் காற்று அடிக்கும் பொழுது ஓர் அலைக்கு பின்னால் இன்னொரு அலை இடைவிடாமல் வந்து கரையை மோதுவது போல தமிழ் வீரர்கள் மேலும் மேலும் வந்து கொண்டே இருந்தார்கள் அதோடு கோட்டையின் நாள்புறத்து வாசல்களும் பலமாக தாக்கப்பட்டன ஏக காலத்திலே பத்து பனிரெண்டு யானைகள் தாங்கள் துதிக்கையினால் பிரம்மாண்டமான மரத்தூண்களையும் இரும்பு உலக்கைகளையும் தூக்கி ஆவேசமாக கோட்டை வாசல் கதவுகளின் மீது பொழுது அந்த கதவுகள் படார் படார் என்று நெறிந்து முறிந்து விழுந்தன சேனாதிபதி பரஞ்சோதி சக்கரவர்த்தியிடம் கூறிய வண்ணமே அன்றிரவு நாலாம் ஜாமம் முடியும் தருவாயிலே வாதாபி கோட்டை வாசல்களை தகர்த்து பல்லவ வீரர்கள் ஏற்கனவே எரிய தொடங்கியிருந்த வாதாபி நகருக்குள்ளே பிரவேசித்தார்கள் கோட்டை மதுளை தாக்கிய பல்லவ வீரர்களும் நார்புறத்திலும் உள்ளே குதிக்க தொடங்கினார்கள் வாதாபி நகரம் தீக்கரையாகும் இந்த சரித்திர பிரசித்தி பெற்ற சம்பவத்தை கீழ்வானத்திலே உதித்திருந்த விடிவெள்ளி கண்கொட்டாமல் பார்த்து வியந்து கொண்டிருந்தது இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கே நிறைவடைகிறது கதையின் தொடர்ச்சி பின்னர் வணக்கம்